இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 27 முதல் 30 முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன, எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன. நான் அவற்றிற்கு நிலை வாழ்வை அளிக்கின்றேன், அவை என்றுமே அழியா. அவற்றை எனது கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள மாட்டார். அவற்றை எனக்கு அளித்த என் தந்தை அனைவரையும் விட பெரியவர். அவற்றை என் தந்தையின் கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள இயலாது. நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கிறோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். பாஸ்கா காலத்தின் நான்காவது ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இந்த ஞாயிற்றுக்கிழமையை நல்லாயன் ஞாயிறு என்று நாம் அழைக்கிறோம். இந்த ஞாயிறை இந்த நாளிலே மிகவும் அர்த்தமுள்ள விதத்திலே நாம் சிறப்பு செய்கிறோம். ஏனென்றால் ஆயனில்லாத மந்தையைப் போல நாம் இருந்தோம். இதோ இப்பொழுது நம்மை வழிநடத்த நமக்கென்ற புதிய திருத்தந்தையை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். திருத்தந்தை 14ஆம் லியோ இவர் தலைமையிலே திருச்சபையை இறைவன் தாமே வல்லமையோடு வழிநடத்துவார் என்று சொல்லி நாம் இந்த நாளிலே சிறப்பாக அவருக்காக ஜெபிப்போம். முன்னாள் திருத்தந்தையின் வழியாக இந்த நேரம் வரை இறைவன் நம்மை வழிநடத்தி இருக்கிறார். இனியும் வல்லமையோடு வழிநடத்துவார் என்ற நம்பிக்கையோடு நாம் புதிய திருத்தந்தைக்காய் ஜெபிப்போம். நம் ஆண்டவர் இயேசு நல்ல ஆயன் நானே என்று சொல்லி மந்தைக்காக உயிரை கொடுப்பவனே நல்லாயன் என்று சொல்லி அந்த உயிரையும் கொடுத்து நமக்காக வாழ்ந்து காண்பித்திருக்கிறார். எனவே நாமும் ஏதோ ஒரு நிலையிலே நம்மோடு இருப்பவர்களை வழிநடத்தக்கூடிய இடத்திலே ஒரு ஆயனாக பொறுப்பேற்றிருக்கிறோம். அந்த பொறுப்புகளில் நமக்கு துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் கூட நம்மிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய மந்தைக்காக, அந்த மந்தையை காக்கும் பொருட்டு அவர்களுக்காக நம்மை முழுமையாய் அர்ப்பணிக்க வேண்டும். நல்ல ஆயன் தன்னுடைய மந்தைகளுக்கு ஆபத்து வருகிற பொழுது அந்த மந்தையை காக்கும் பொருட்டு துணிவோடு, முன்மதியோடு, தியாக உள்ளத்தோடு செயல்படுவான். ஆனால் இன்று நாம் அப்படி இருக்கிறோமா? நம்முடைய நாட்டு தலைவர்கள் அப்படி இருக்கிறார்களா? திரு அவையின் தலைவர்கள் அப்படி இருக்கிறார்களா? நாம் அப்படி இருக்கிறோமா? பல நேரங்களில் நம்மிடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பை, அதிகாரத்தை நாம் நம்மோடு இருப்பவர்களை அடக்கி ஆள பயன்படுத்துகிறோம், தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். நம்மை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். அதே போல ஒரு நல்ல ஆயன் தன்னுடைய ஆடுகளின் குரலுக்கு செவி கொடுக்க வேண்டும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய முன்னாள் திருத்தந்தை முதலாம் பிரான்சிஸ் அவர்கள் சொல்லுவார்கள், ஸ்மெல் த ஷீப், ஆட்டை நாம் நுகர்ந்திருக்க வேண்டும், அறிந்திருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த வாசனையை கொண்டே நாம் அறிந்து கொள்ளும் அளவிற்கு நெருக்கமாய் இருக்க வேண்டும். ஆனால் இன்று நாம் மக்களிடம் செல்வது கிடையாது. கோ டு the people என்று சொல்வார்கள். மக்களிடம் சென்று, களத்திற்கு சென்று நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். மக்களில் ஒருவராக இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். பல நேரங்களில் நாம் அப்படி இருப்பது கிடையாது. மக்களோடு நாம் உறவு கொள்வது கிடையாது. அவர்களை தேடிச் செல்வது கிடையாது. மக்களை சந்தித்து அவர்கள் குரலுக்கு செவி கொடுப்பது கிடையாது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆயனை மந்தை அறிய வேண்டும், மந்தையை ஆயன் அறிய வேண்டும். இந்த உறவு நல்லுறவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஆயன் என்னும் இடத்திலே நாம் இருந்தாலும் சரி, மந்தை என்னும் இடத்தில் நாம் இருந்தாலும் சரி, நம்மிடத்திலே தாழ்ச்சி இருக்க வேண்டும். ஆணவம் இருக்கும் என்று சொன்னால் அங்கே தூரம், இடைவெளிதான் அதிகமாக இருக்கும். அடக்கியாள நினைக்கிறோம் என்று சொன்னால் அங்கே இடைவெளிதான் அதிகமாக இருக்கும். எனவே நல்ல ஆயன் ஆடுகளோடு தங்குகிறான். பசும்புல் வெளி மீது அந்த மந்தையை அழைத்துச் செல்லுகிறான். இந்த மந்தையின் குரலுக்கு, தேவைக்கு செவி கொடுப்பவனாயிருக்கிறான். எனவே நல்ல ஆயனுக்குரிய பண்புகளோடு நாம் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய மந்தையை வழி நடத்துவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நல்லாயனே, எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட எங்களுடைய புதிய திருத்தந்தைக்காய் சிறப்பாக ஜெபிக்கிறோம். நீரே அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து எங்களை நல்லபடியாய் வழிநடத்தக்கூடிய ஞானத்தை கொடுத்து நீர் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவீராக. இந்த நாளிலும் கூட நாங்கள் ஒவ்வொருவரும் நல்லாயனுக்குரிய பண்புகளோடு எங்களோடு இருக்கும் மந்தையை வழிநடத்தக்கூடிய அருள் ஆசீர்வாதங்களை கொடுப்பீராக. ஆண்டவரே, நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் நிறைய தொட்டு ஆசீர்வதித்து குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமை தனங்களிலிருந்தும் உடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடுவதாக. அஞ்சாதீர், நம்பிக்கையோடு மட்டும் இரும் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, இதோ இந்த நாளிலே நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய துணிவை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. எத்தனையோ காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம், பயந்து கொண்டிருக்கிறோம். நீரே எங்களுக்கு நேரியதை செய்து ஆசீர்வதிப்பீராக.
இதோ மேற்படிப்பிற்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதியும். வேலை வாய்ப்பிற்காகவும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உத்தரிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் நீர் உம்முடைய மேலான இரக்கத்தினால் இடம் கொடுப்பீராக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைவதாக. எங்கள் குடும்பத்தில் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருப்பதாக. எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.